வணக்கம் friends, welcome to my channel. இன்று 23.4.2024 செவ்வாய்க்கிழமை, சித்திரை நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று உங்கள் செயலிலும் சரி உங்கள் பேச்சிலும் மிகவும் தெளிவும் பொலிவும் நிறைந்த நாளாக இருக்கும். நீங்கள் தொட்ட காரியம் யாவும் இன்று வெற்றியடையும் நாள். இன்று மிகவும் சிறப்பான நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று காலையில் உங்கள் கைக்கு வருவது போல் இருந்த சில உதவிகளோ அல்லது பொருட்களோ மதியத்திற்கு பிறகு வராமல் போவதற்கு வாய்ப்பு உண்டு. எந்த வேலையை நீங்கள் செய்ய வேண்டும் என்றாலும் மதியத்திற்குள் முடித்து விடுவது நன்மை பெற்றுத்தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு எளிதில் முடியாது. சில பல போராட்டங்கள் நடத்தியே உங்கள் வேலைகளை முடிக்க வேண்டியதாக இருக்கும். இருப்பினும் நாள் இறுதியில் நீங்கள் வேண்டியதை பெற்றுக்கொள்ளும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு செயலையும் சாமர்த்தியமாகவும் நேர்த்தியாகவும் செய்து முடிப்பதால் பலரது பாராட்டை பெறுவதோடு உங்கள் அத்தியாவசிய பணிகள் இன்று நல்லபடியாக முடியும் நாளாக இருக்கிறது. இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, பல நாளாக உடல் உபாதையில் இருந்த சிம்மராசி நண்பர்களுக்கு இன்று வியாதி நீங்குவதோடு மனதிலும் புது உற்சாகம் பிறக்கும் நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று மிகவும் நல்ல நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று உங்கள் செய்தொழிலில் சிறு சிறு தடைகள் வர வாய்ப்பு உள்ளதால் எந்த வேலையிலும் சற்று கவனமாக இருப்பது நல்லது. மேலும் இன்று தெய்வ வழிபாடு செய்வதன் மூலம் உங்கள் மனம் அமைதியாக இருப்பதுடன் பல நன்மைகளும் பெற்றுக்கொள்ளலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வயலட். துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு வேலையும் நிதானமாகவும் நேர்த்தியாகவும் செய்து முடிப்பதால் உங்கள் வேலைகள் நல்லபடியாக முடிவதோடு பலரது பாராட்டும் கிடைக்கும் நாளாக இருக்கும். இன்று பலர் உங்களை மதிக்கும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு செயலையும் நீங்கள் தொலைநோக்கு சிந்தனையுடன் செய்வதால் நீங்கள் செய்யும் செயல்பாட்டால் பல நாட்களுக்கு அது நன்மை பயப்பதாக இருக்கும். மேலும் உங்கள் உடன் இருப்பவர்களுக்கும் உங்களால் இன்று பெருத்த ஆதாயம் ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. தனுசு ராசி.
தனுசு ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றிதான். இன்று காலையிலே நல்ல செய்தியாக கேள்விப்படுவதால் நாள் முழுவதுமே ஒரு புத்துணர்ச்சியும் உற்சாகத்துடன் இருப்பீர்கள். இன்று மிகவும் சிறப்பான நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட நிறம் 5, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் எப்பொழுதும் போகும் வழியில் செல்லாமல் சற்று சிந்தித்து மாற்று வழியில் செல்வதால் மிகப்பெரிய லாபத்தை இன்று சந்திப்பீர்கள். மேலும் பல நாள் கஷ்டம் ஒன்று முடிவுக்கு வரும் நாளாகவும் இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று உங்களை சுற்றி எவ்வளவு எதிர்ப்பு வந்தாலும் அத்தனை எதிர்ப்புகளையும் தகர்த்தெறிந்து நீங்கள் ஒரு வெற்றி கொடி பதிக்கும் நாள் என்றே சொல்லிவிடலாம். மேலும் மதியத்திற்கு பிறகு இன்று பணவரவும் அதிகரிக்கும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று நீங்கள் செய்யும் ஒரு சிறு காரியம் கூட மற்றவர்களுக்கு பெருத்த உதவியாக இருக்கும். இன்று நீங்கள் மிகவும் சிந்தித்து சமயோஜித புத்தியுடன் செய்வதால் இந்த நாளே மிகவும் நல்ல நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. செவ்வாய்க்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.